கொடு குன்றுடாமை இவைமாறு விளங்க இருநேருகேலையுடனே ஒன்பதே மத்தமாலை புனர்சூடி வந்து என் உள்ளமே புகுந்ததனால் ஒன்பதோடொன்றோடேர் உடனாய பதினெட்டுடனார் உடனாய நாட்கள் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே எல்லாம் வல்ல நவக்கோள்களாக ஆகிய சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான், சனீஸ்வர பகவான், கேது பகவான், குரு பகவான் ஆகிய ஒன்பது நவக்கோள்களாகிய தாங்கள் இந்த ஆகூதியிலேயே தாங்கள் கிடந்தருளி தங்களுக்கு செய்யக்கூடிய இந்த நவதானியத்திலே தாங்கள் மனம் குளிர்ந்து ஏற்று அடியார்கள் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களையெல்லாம் நிவர்த்தி செய்து அடியார்களுக்கு தாங்கள் அனைத்து காரியங்களையும் வெற்றிகரமாக நடத்தி தந்தருளி அடியார்களுக்கு தாங்கள் வழித்துணையாக பக்கத்துணையாக இருந்து எவ்வித இடையூறுகள் வண்ணம் வராமலும் அடியார்கள் செய்யக்கூடிய தொழில்களுக்கு தாங்கள் குருவாய் அமர்ந்து அருளல் வேண்டும். குரு பகவானே, ஓம் சனீஸ்வர பகவானே, தங்களுடைய தோஷங்களையெல்லாம் தாங்கள் நிவர்த்தி செய்து அடியார்களுக்கு தாங்கள் அருள்வாளித்து அருளல் வேண்டும். எம்பெருமான் பொன்னார் மலரடே போற்றிவோம். ஓம் எம்பெருமானை ஏற்று அருள் புரிவாயா கேவோம்.